தம்பி, தம்பி.
யோ, போயிட்டு அப்புறம் வாயா. முதலாளி.
ஏன்டா ரெண்டு கஸ்டமர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, அப்படி என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, நம்ம கடைக்கு வரதே 10 கஸ்டமர் தான். வரவங்களையும் ரெண்டு ரெண்டு பேத்தா துரத்தி விட்டுட்டீங்கன்னா அப்புறம் எப்படி இந்த கடைக்கு வாடகை கட்டுறது? உனக்கு சம்பளம்னு ஒண்ணு கொடுக்கணும்ல, அதையும் நான் கொடுக்கணும். அது இல்லாம கடை வாடகைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் நான் கொடுக்கணும். அப்படி என்ன சிந்தனையில இருந்தீங்க சாரு?
அது முதலாளி, ரெண்டு சேர் இருக்கா முதலாளி, இது 10 சேரா இருக்கணும். இது என்ன முதலாளி சேரு? உங்களை ராஜா மாதிரி நல்லா சிம்மாசனத்துல உட்கார வைக்கணும் முதலாளி. அதை பத்தி தான் முதலாளி யோசிச்சுட்டு இருந்தேன்.
தம்பி ராஜா, என்ன சிம்மாசனத்துல உட்கார வைக்கலனாலும் பரவாயில்ல, நான் ரோட்ல உட்கார வச்சிடாதடா.
ஏய், எவன்டா என் பையனுக்கு முடி வெட்டி விட்டது?
எவன்டா அவன்?
நீங்க ஒரு நிமிஷம் பொறுங்க. ஏங்க
ரோட்டுக்கு நடுவுல உள்ள கோடு மாதிரி போட்டிருக்காங்க.
ஏன்டா நீங்க கோடை போட்டு விட்டீங்க, அவர் ரோடு போறதுக்கு தார் ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்கடா. எவன்டா இது?
ஆமா, எவன்டா அது?
இவருதாங்க, இவருக்கு இதுதாங்க வேலையே. நானும் அப்ப சொன்னேனே, அவங்க அப்பா திட்டுவாருன்னு, அவன் கிடக்குறான் லூசு பையன் சொன்னாருங்க. நான் வெட்டுறதுதான் கட்டிங்கன்றாருங்க. யார் என்ன கேட்டாலும் என்னன்றாருங்க. நான் பாத்துக்கிறேன். இவர் தாங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் பொறுங்க, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
நீ வெட்டினதுக்கு ஊரே பேசிருச்சு.
உன்னை தீக்கிறதானே இனிமே.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
டேய், மறுபடியும் என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
அது ஒண்ணு தானே. யோ அமைதியாரியா.
அங்க யாரா இருக்கா?
அடா அப்படியே ஒருத்தன் வந்தாருன்னு ப்ளீச் போடணும்னு போட்டதுல இருந்தே கத்திட்டே இருக்கானா அந்த ஆளு. அமைதியாரியா.
எந்த ப்ளீச் போட்ட?
அதுதான்.
அட சண்டாளா, அது கக்கூசுக்கு போடுற ப்ளீச்சுடா. டேய்.